இதுல இருக்குதான்னு பார்த்து
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்த்து உன்ற காராட்டி எடுத்து நம்ம காராட்டியே
தீபாவளி வந்து சிறப்பாக முடிஞ்சுச்சு. இன்னைக்கு வந்து பெரியம்மாவை பார்க்கறதுக்காக நாங்கள் கிளம்பி வந்தாச்சு. பெரியம்மா நேற்றே ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க, வாங்க வாங்க வாங்கன்னு. நேற்று வர முடியல அப்படின்ட்டு இன்னைக்கு வந்துட்டோம். இன்னைக்கு ஸ்கூலும் லீவு, அதனால் எல்லாரும் ஒன்றா கிளம்பி வந்தாச்சு. ஆதிரன் குட்டி வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ டீ கடை பார்த்து நிறுத்திட்டோம், டீ சாப்பிட்டு போகலான்ட்டு. மழை வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஊருக்கு பக்கமாக வரும்போது பெரியம்மா ஃபோன் பண்ணியாச்சு, என்ன சாமி பண்ணுற அப்படின்ட்டு. நானும் சொல்லாமல் போகலான்னு பார்த்தா அப்புறம் சொல்லிட்டேன். இன்ப அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க எல்லாம் ஒன்றா போய் இறங்கினோம்னா. பின்னாடி வந்து எங்கள் அப்பா, சக்தி, சுகாஸ் மூணு பேர் ஆம்னியில் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்களாம் காரில் வந்துட்டோம். ஓகே வாங்க, அப்படியே அந்த விளாக் தான் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. அப்படியே ஒவ்வொன்றா என்னென்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க.
வாரம்
தள்ளி உட்காராதனா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வருங்க, சூடா டீ, வாழைக்காய் பஜ்ஜி. வாழைக்காய் பஜ்ஜி சூடா சூடாந்துச்சு, ஆனால் சூடா இல்லை போல இருக்குது.
எனக்கு தீயே வரல,
ஆறிப்போச்சு.
ஆ ஆ உனக்கு பால் பால் இதா வருது ஒரு பால்.
எனக்கு தீயே வரல. எனக்கு பாரு தீ எப்படியா? அம்மா பவுனு புரியுமா?
இரு இரு, நீ நல்லா பிடிச்சிக்கணும்.
இந்தாங்க
ஆறிக்குதா? நல்லா பிடிச்சிக்கோ, டைட்டாக பிடிச்சி காயா விட்டுற கீழே.
பஜ்ஜி நல்லா இருக்குல்ல டேஸ்டா?
ம்
நான் சாப்பிடவே இல்லை.
ம் இன்னொன்று வேணுமா?
போதும்.
போதும். அம்மா உனக்கு பஜ்ஜி வேணுமா?
பார்த்துக்குயே, கீழே போட்டுறாத.
போமா.
ஓகே, சாப்பிட்டு கிளம்புறோம்
நான் பொறுத்து போக நீ மறந்துட்டியா?
நானும் மறந்துட்டேம்மா.
கொடி கொடியே படர்ந்துருக்கு எலிக்காது ரக்கரி,
இங்க வேற எத்தனை வாழைப்பூ.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் வந்து மத்தாள கோம்பு வந்துட்டோம்.
குறையவே குறையாது ரக்கரி, அது பளபளன்னே இருக்கு.
எங்க அம்மா பாருங்க, எலிக்காது கீரை கிரி எலிக்காது இருக்கிறீன்னு.
எலிக்காது ரக்கரி, பூனைக்காது ரக்கரி.
அது எதுக்குமே எலிக்காது இருக்கிறின்னு பேர் வந்துச்சு?
அது பேர் இருந்துச்சு அப்படி. நான் அது இது எல்லாரும் சொல்றதுனால எனக்கு
ஏன் தலை பார்த்து எலிக்காத மாதிரியே இருக்குமா?
எலிக்காத மாதிரியே இருக்கு, அருமையா இருக்கு, குறையவே குறையாது, பளபளன்னு இருக்கு, குழஞ்சு
ஆ.
அந்த கீரை
குழஞ்சு போகாது கீரை.
ஏன் பாப்பா பாப்பா டேஸ்ட் எலிக்காத மாதிரியே இருக்குமாமா?
காட்டினோம்னா சொல்லுவாங்க அது என்ன கீரை. ஆ
டேஸ்ட் கீரை நல்லா இருக்குண்டா, கீரை நல்லா இருக்கு. ம்
எங்க அதனால என்ன ஆனாலும் சரி.
ஆமாங்க நண்பர்களே, மத்தாளக்கோம்பு வந்து ரொம்ப விசேஷமான இடமாமா. அது ரொம்ப நல்ல சிறப்பான கோயில், விநாயகர் இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இதுதான்.
நான் போனதே இல்லை.
ஆமா
இதுலயே எங்க அக்கா வீட்டுக்கு ஆயிரம் நடம் வரேன், நான் போனதே இல்லை.
இதுல வரல இல்லாம அதுலயே கட்டாயிருவோம்ல.
அதுலயும் கட்டாயம் எங்க அத்தை வீட்டுக்கு எங்க அத்தை வீட்டுக்கு வந்துட்டே தான் இருக்கிறோம்.
அதுல நடந்து வருவோம். நாம
உட்கார் தங்க நீ.
போயிட்டு இருக்கிறோம். மழை வருது, இருந்தாலும் சரி பரவாயில்ல
என்ன உயரத்துக்குள்ளேயும் மாற உட்காந்துட்டு இருக்கிறாங்க ஓரமா.
சரக்கடிச்சுக்கிறாங்க.
கோவிலை காட்டிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ம்
பாருங்க மழை தூறல், கிளியராகவே தெரியல வருஷம் வீடியோ.
கிளியரா இல்ல
கிளியரா இல்லையா?
கிளார் அடிக்கிற மாதிரி அந்த சைடு ஒரு மாதிரி மோட மாட்டேன் இருட்டுமா.
ரோடெல்லாம் ரொம்ப
இல்ல அது அங்க கண்ணாடி தண்ணி
நீ என்ன சொன்ன, பெரியம்மா வீட்டுக்கே வாயிடலாம் அப்படின்னு அப்புறம் மறுபடியும் வந்துட்டு இருக்கிற.
அப்புறம் அம்மா தான் பார்க்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. சரி ஆமா.
என்ன உள்ள இவ்வளவு தூரமா?
அதான் நான் சொல்றேன் இளவரசா அன்னைக்கு.
ஆ
அதெல்லாம் பக்கம் தான் சொல்றாங்க, பக்கம் தான் சொல்லிக்கிட்டே இருக்குதுங்கிறாட.
இது என்ன ஆளுது?
நான் போயிருக்கிறேன் அப்படிங்கிற, அதெல்லாம் பக்கம் தான் சொல்றாங்க.
அம்மா
அது என்ன பக்கா பக்கா அப்படிங்க.
ஆ நான் போனவங்க சொன்னா கூட நம்புறது இல்லை, சொன்னாங்க சொன்னாங்க அப்படிங்கிறது. வேற ஆவாரம் பூ எவ்வளவு இருக்குது.
ஓகே. ஆமாங்க.
நான் ஆறு ஏழு நாலா அப்படின்னு ஒரு பாட்டு.
சொன்னேன்ல குண்டுங்குழி மாட்டு ரோடு போயிட்டே இருக்குதுன்னு.
அது மழை பெய்யலைன்னா சருன்னு போயிருக்கலாம். மழை பெய்யுங்க.
அது தென் இங்க ஒரு கார் நிக்குது பாரு ஃபர்ஸ்ட்.
மழை பெஞ்சு பெய்யலினாலுமே ஒரு மாறதான் இருக்குதுன்னு தடம். அவங்க வீடாட்டு இருக்கு, தோட்டம்
வீடு
வீடு தோட்டத்து வீடா இருக்குது அவங்களுக்கு.
வீடாட்டு, தோட்டத்து வீடு.
இந்த பக்கம் கூட தண்ணி நிக்குது வாய்க்கால.
இங்க எப்பவுமே தண்ணி ஏரியா சாமி, தண்ணி போயே இருக்கு.
கல்யாணம்.
இதுலலாம் வந்தா வண்டி வாட்டர் வஸ்து போட்டு பூரா சேருத.
ஆ நாளைக்கு பண்ணணும் வாட்டர் சார்.
பிள்ளையார் பாக்குறதுக்கு நாங்க வந்துட்டு இருக்கிறோம்.
சே புள்ள பாரு, அருமை அருமையான புல்லு மாட்டுக்கு.
இங்க தண்ணி அழகா போயிட்டு இருக்குது கம்மியா.
தங்க நீ உட்காந்துக்கோ, அப்பதான் அம்மா அம்மான்ட்டு.
இது பாப்பா தலை மாறிக்குது இது இல்லையா?
இதுல இதுல
ஓ கிழவ கதையும் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஒருவருக்கு அது
அங்க தெரியுது பாருங்க மரம், அதுதான் பிள்ளையார் உட்காந்துருக்கிற மரம்.
அங்க கோயில் தெரியுதுல, அதுதான்
ஆ
கோயிலே நல்லா கட்டி விட்டுருப்பாங்களாட்டு இருக்குது.
நல்லா வந்து வாசலாட்டம் இருக்கு, கார வாசலாட்டம்.
வாங்க.
ம்.
எனக்கு எனக்கு அம்மா நான் ஆகுது.
இப்படி ஒரு மோசமான இடமா? நாம அன்னைக்கு வந்தப்பல சி சிம்பிளா இருந்த மாதிரி இருந்துச்சு.
இப்பெல்லாம் ரொம்ப கல்லுக்கெல்லாம் வந்துருச்சு.
நீ மறந்துட்டியாட்டு போன அன்னைக்கு, அதனால எனக்கு.
எல்லாம் போட்டு
அழுகுது.
நீ இந்த லீவ்ல தான் வந்தீங்க.
ஆமா, பெரியம்மா போன் பண்ணிடுச்சு.
மடியும் குளிக்க மாட்டிருக்கு சாமி.
அப்புறம் வாங்க, பாய். அப்புறம் வாங்க, பாய்.
சிவலிங்க மரம். ம். சுகாசுக்கு தெரிஞ்சு அவ்வளோதான். ஆ நீங்கள் மட்டும் அங்கே வானீங்களா அப்படின்ட்டு. ஏ அங்கே வேண்டாம் பாப்பா, இங்கே முதல்ல கும்பிடு.
மடி மழை வருது பாரு சாமி.
ம். அங்கே வேறு சிவலிங்க பூ பறித்து வச்சிருக்கிறேன். வலிக்கிற போதே. இங்கே பாரு சிவலிங்க பூ, சிவலிங்கம். மல்ல நல்லா இருக்கிறியா மல்ல?
தண்ணிக்கு அங்க போவோமா?
அந்த வாழை மரத்துக்கிட்ட போ. அட இங்கேம்மா, இது இந்த வாழை மரம்.
என்ன அது பலாக்காய் மாதிரி பொடிச்சு கிடக்கு.
இது இதுதான் சாமி அந்த பூவு, சிவலிங்க பூவு.
ம் ஆமா,
இங்க வாரு, இந்த வாழை மரம் தான் போ.
வா, அந்த வாழை மரத்துக்கிட்ட வா.
வா சாமி கும்பிட்டியா? அட பிள்ளையார் கும்பிடலையா?
ஃப்ரெண்ட்ஸ், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியை பார்க்க அங்கே போயிட்டாங்க. நான் வந்து சாமி தரிசனம் பண்ணேன், பிள்ளையார் தரிசனம் பண்ணிட்டு இப்போ நான் கிளம்புறேன். நானும் அவங்க சாமி கும்பிடவே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சாமி கும்பிட்டு கிளம்புறேன். வாங்க நம்மளும் போய் பார்ப்போம், மழை வருது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துட்டு ரிட்டர்ன், மழை வருகிறது.
கார் இருக்குங்காட்டி எவ்வளவு சௌகரியமா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
உட்காந்துக்க சாமி, நீ எனக்கு பயமா இருக்கு. நீ ஆண்டினாவே
மழை இல்லைன்னா கொஞ்ச நேரம் இருந்திருக்கலாம்.
ஆட்டை போட்டனுங்கிறது கட் பண்ணிரு.
ஆ
கோயில்ல இருந்து எடுத்தோம்னு சொல்லாத, நானும் மிஸ்க்குன்னு ஆட்டை போட்டேன்ட்டு
நான் தான் அட்டை போட்டேன்.
அது விடுங்க, அது
அவங்க எல்லாம் தப்பா நினைக்க மாட்டாங்க.
ஆமா நினைப்பாங்க.
காமெடிக்கு தானே மத்த பேசுறோம்.
தேங்காய் தானே.
ஏங்க அது எல்லாரும் எடுக்கிறது இயல்பு தானே கோவில்ல.
இருந்தாலும் ஆட்டை போட்டான்னு கேட்க கூடாது.
உடைச்சதாங்க, அதான் கீழே உடைச்சதானே அது.
நீ
உடை உடைக்காதேங்க எடுத்தா கூட சொல்லலாம்.
ரெண்டு மூணு ரெண்டு மூணு கடன்ச்சு காயத்ரி.
அப்படி பார்த்தா அங்கெல்லாம் பழம் எல்லாமே வச்சிருந்தாங்க. இதெல்லாம் எடுத்துமா
திரும்பிடுச்சா?
நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லாக் பண்ணி
கிளைமேட் அப்படியே சில்லுன்னு ஊட்டி மாதிரி இருக்குது.
சூப்பர் இனிப்பான தேங்காய் சூப்பரா
மழை ஒரு பக்கம்.
லாக் லாக்
இருக்குதுடா, சூப்பரா இருக்குது.
இல்ல ஏமா எங்க இது ஒரு அரை மணி நேரம் இருக்கு தள்ளி இருக்கலாம். இங்கதான் டவர் நல்லா கிடைக்குது.
இந்த இந்த குழந்தைக்கு ஒரு துளியை கொடுத்துட்டு நீ தின்னுவாரு, சூப்பரா இருக்குது.
இங்க எடுத்து போட்டிருக்கோம்.
இதை பிக்க முடியல.
ஆதிக்குட்டி ஆதிக்குட்டி
இந்த நீ காரண்டு தின்னுவாரு, சூப்பரா இருக்குது பாப்பா.
பச்சை பசையன்னு இருக்குது.
நல்லா இனிப்பா இருக்குது காய்.
எப்படி நல்லா இருக்குது பாரு.
ஓ
உனக்கு தாந்திருக்கிற தின்னு சாமி.
சூப்பரா இருக்குது,
மா மாமனுக்கு தோணையும் கொடுத்துடலாம். இந்த உனக்கு அதுல கரண்டு தின்னுமா?
நல்லா இருக்கு.
ஏ ஆமாம்மா, செம்ம தண்ணி அப்படியே அங்க வைக்க போரு.
இனிப்பா இருக்குது நல்லா. அங்க வைக்கல.
ஏ இங்க இந்த நீ எனக்கு தொட்டாச்சேரி இங்க செடி கொண்டு வந்து வேஸ்ட் பண்ணி போட்டாங்களே வருஷம்.
அங்க போய் டான்ஸ் ஆடலாம். ஏங்க காயத்ரி
ம்
இரு தொட்டாச்சு நீ இந்த எப்படி எடுக்கிறது?
என்னது?
ஆ ஆ அப்படிங்கிற
தொட்டா செடி செடி புடுங்குறியா?
ஆ அன்னைக்கு நீ கொண்டு வந்து வெட்டி பண்ணி போட்டாங்க.
கையில முள்ளு ஏறி போதுமா?
வெட்டி வண்டல நெட்டி வச்சு அது வரல.
முள்ளு இருக்குமா செடியில?
இங்க பாருங்க எப்படி சூப்பரா இருக்குதா.
அன்னைக்கு ஒத்த செடி கொண்டாந்து கொடுத்த வேஸ்ட் பண்ணிட்டியா?
Back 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 back.
வேண்டாமாம்மா முருங்கீரை
இங்க பாப்பா
கரும்பு கரும்புற மாதிரி இருக்கு. அங்க எப்படி போறது?
வாத்து போகுதே. என்ன தண்ணி
இங்க பொறிக்கலாமா?
உட்கார்த்தாங்க Content creator and a
இங்க இறங்கி போறது தடம் இருக்கியா?
இங்க வாருங்கள்.
Kathak dancer. My hands are full at all times.
ஏ வேண்டாம் விடு இளவரசா.
ஓரளவுக்கு பூச்சி அடிச்ச மாதிரி தான் இருக்குது.
அதே இந்த மேல கூட இருக்குது பாரு
கோழி இல்ல வாத்து.
வாத்து
நல்லதாவே.
மேல
ஆனா எப்படி மேல போறது?
அது வாத்து.
பத்து
அத்தை சொல்லுங்க, நீ சொல்லு வாத்து.
அங்கெல்லாம் போய் சத சதன்னு வழுக்குச்சுன்னா.
சரி இரு, அங்கெல்லாம் இருக்கு, நிறைய இருக்குது.
பத்து பத்து பத்து.